வணக்கம் நண்பர்களே. லைன்ஸ் மீடியா ஆரம்பித்த இந்த குறைவான நாட்களில் நீங்கள் எங்களுக்கு அளித்திருக்கிற ஆதரவு ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிறது. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முக்கியமாக பெல் பட்டன் அமுக்குங்க. தொடர்ந்து தமிழர்களுக்கான கருத்தியல் யுத்தத்தை செய்வோம். இணைந்திருங்கள்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். நான் வணக்கம்.
வணக்கம் சின்னா.
இப்போ Tamil சினிமாவில் புதுசாக வந்து நேற்று ஒரு நடிகை கௌரி கிஷன் அப்படின்ற ஒரு நடிகை வந்து press பீப்புள் கேட்ட கேள்விக்கு அவங்க கொஞ்சம் ஆக்ரோஷமாகவோ பொறுமையாக நிறைய பதில் சொன்னாங்க. அது சமூக வலைதளத்தில் நிறைய ஒரு கேள்விகளை உருவாக்கியிருக்கணும். அந்த பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு அந்த நடிகை கொடுத்த பதில், அந்த ரியாக்ஷன்ஸை உங்களுடைய பார்வையில் எப்படி பார்க்குறீங்க? நீங்கள் ஒரு பத்திரிகையாளராகவே ஒரு பதிலை சொல்லுங்கள்.
பத்திரிகையாளர் என்ன அப்படி அற்புதமான அறிவுபூர்வமான சமூகத்திற்கு பயன்படக்கூடிய ஒரு கேள்வி கேட்டார் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லிருங்களேன்.
பத்திரிகை சுதந்திரம் இருக்குல்ல, அதனால் அவர் அதை கேட்குறாரு. அந்த கேள்வி கேட்குறாரு.
இல்லை, அதை தான் என்ன கேள்வி கேட்டாருன்னு சொல்லுங்களேன். அதை கேள்வி வச்சுட்டு நம்ம பேசுவோம்.
அந்த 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 பெண்ணினுடைய எடை என்ன, உங்களுடைய வெயிட் என்ன அப்படின்னு அவங்கக்கிட்ட கேட்கல, அது ஒரு ஹீரோ கிட்ட தான் கேட்டிருக்காரு.
அது கேள்வி என்ன மாதிரி கேள்வின்னு தெரிஞ்சுக்கலாம்ல. ஓ அந்த ஹீரோ வந்து அந்த நடிகையை வந்து தூக்குற மாதிரி ஒரு காட்சி படத்தில் இருக்குது.
தூக்கியிருக்காரு. ஆமாம், ஒரு காட்சி இருக்கு. ஆமாம்,
அதனால் அப்படி நடிச்சு இது பண்ணிருக்கீங்களே அப்படின்னு ஹீரோட்ட கேட்காரு.
கேட்குறாரு அவர். அதுக்கு இவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் ஏன் அவர்கிட்ட வந்து என்னோடய வெயிட்டை பற்றி கேட்குறீங்க, என்னை பற்றி கேளுங்க அப்படின்னு அவங்க கேட்குறாங்க.
சரி சரி. சரி. இல்லை, அதை நேற்று பார்த்தேன், அந்த உரையாடல் பார்த்தேன். பார்த்தா வந்து ஒரு பத்திரிகையாளராக வந்து ரொம்ப அசிங்கமாகவும் அவமானமாக தான் இருக்குது. ஏன்டா இப்படி எங்கள் மானத்தை வாங்குறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இப்போ அந்த பொண்ணு ரொம்ப இயல்பாக எளிமையாக அவருக்கு புரிகிற மாதிரி தெளிவாக சொல்கிறாங்க. நீங்கள் கேட்குறது பாடி ஷேமிங், இந்த மாதிரி கேள்வி கேட்காதீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் திரைப்படத்தில் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறேன், அந்த படத்தில் உங்களுடைய கதாபாத்திரம் என்ன, இந்த மாதிரியான பாத்திரங்களில் நடிக்கிறதுல என்ன சிரமம் இருக்குன்னு வச்சுன்னு அந்த படம் சார்ந்த விஷயங்களை கேளுங்க. இந்த மாதிரியான ஒருத்தங்களோட உடை எடை சம்மந்தமாலாம் கேட்காதீங்க அப்படின்னு அவங்க தெளிவாக சொல்கிறாங்க. ஆனால் இவர் பத்திரிகை சார் அவர் ஏற்கனவே தினமலரில் வேலை பார்த்ததா சொல்கிறாங்க.
பத்திரிக்கையில் வேலை செஞ்சுருக்காரு.
அதுலேருந்து இப்போ தனியாக ஒரு 2 ஆண்டுகளாக தனியாக வெளியே வந்து பண்ணுறாரு.
தான் ஒரு யூடியூபர் அப்படின்றதையும் அவர் அறிமுகப்படுத்திக்கிறார். அவர் வந்து ஒரு புனை பெயரோடு இருக்கார். கேள்விகளின் நாயகன் அப்படின்னு என்னை வெளியில் கூப்பிடுவாங்க, உங்களுக்கு தெரியாது என்னை பற்றி.
ஓ ஓ ஓ அதுதான் இந்த கேள்விகளின் நாயகனா?
ஆமாம், அவர் அப்படின்னு என்னை கூப்பிடுவாங்க, உங்களுக்கு என்னை பற்றி தெரியாது, எனக்கு வந்து பல ஆண்டுகள் வந்து பத்திரிகை துறையில் எனக்கு அனுபவம் இருக்குது, இந்த கேள்வியில் உங்களுக்கு பதில் சொல்ல தெரியும்.
ஓ சரி சரி சரி. பிரமாதமான கேள்விகளின் நாயகனாக இருக்காரு போல இருக்க. அப்போ இவர்
இல்லை, அவர் இந்த கேள்வி கேட்டதுனால அது வந்து ஒரு பாடி ஷேமிங்குள்ளே வருமா? நான் இப்படி கேட்குறதுல வந்து
இல்லை கண்டிப்பாக பாடி ஷேமிங்கில் தாங்க வரும். இது என்ன அவசியமான ஒரு நடிகைனா அவங்ககிட்ட வந்து இந்த மாதிரியான அந்த கேள்விகள்லாம் கேட்கணும் அப்படிங்கிறது இதெல்லாம் வந்து பழைய ஃபார்மட்டான ஊடக இதில் இருந்திருக்கு.
ஒரு கிசு கிசுக்காக எதிர்பார்க்கறது.
கிசு கிசுக்காக கேட்குறது அதெல்லாம் அவங்க வந்து நடிகர் சொல்லுவார், உடனே ஐயையோ அவங்கள தூக்கவே முடியலன்னு ஏதாவது ஒரு 2 வார்த்தை 4 வார்த்தை ஏதாவது சொல்கிறான்னு வைங்களேன், உடனே அந்த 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 லைனை பிடிச்சி வச்சுட்டு ஒரு பாக்ஸ் போட்டு எழுதுறது அப்படிங்கிற ஒரு பேட்டர்னை வச்சுருக்காங்க. ஆனால் அது ரொம்ப மட்டரகமானது. அது பெருவாரி அந்த திரைத்துறை சார்ந்த விஷயங்கள்ல இது தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்குது. ஏற்கனவே ஒரு ஆங்கர் ஒருத்தங்களுக்கு போய் இந்த ஒரு லூசு பைய சுற்றிட்டு இருக்கான, அவன் பேர் என்ன பேர் என்ன, கூல் சுரேஷா லூசு சுரேஷா, அவன் போய் அந்த பொண்ணுக்கு போய் மாலையை போட்டுட்டு அதை வச்சுட்டு ஒரு இது மாதிரி ஏதாவது சினிமா press மீட்டுன்னா அதில் ஏதாவது ஒரு இதை பரபரப்பு கிளட்டி அதை வச்சு ஒரு வைரல் ஆக்குறதுங்கிற ஒரு யுக்தியும் நாங்கள் கையாளுறாங்க.
ஆமாம் ஆமாம், மாலை போட்டார் குல் சுரேஷ்.
அப்புறம் இன்னொரு ஒரு அதே பொண்ணுக்கிட்ட தான் நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், அவங்கக்கிட்டே தான்.
நீங்கள் ஸ்லீவ் போட்டிருக்கீங்களே, இது வெக்கையாக இருக்கா என்ன இருக்கா அந்த மாதிரி ஏதோ ஒன்று கேட்டாங்க.
ம். என்ன காலம் அப்படின்னு கேட்டேன்.
ஆனால் அதை கேட்டது கூட இந்த நபரா என்னன்னு தெரியல, அதை விசாரிக்கணும்.
ம்.
இப்போ நீங்கள் கேள்வி நாயகன் அப்படின்னு சொன்னனால ஒருவேளை தலைவர் தான் அந்த கேள்வி கேட்டாரான்னு தெரில.
ம். ம். இல்லை, அது யாருன்னு தெரியல, அதை தெரியாது. ஆனால் அதுவும் வந்து இந்த மாதிரியான ஒரு திரைப்பட கலந்துரையாடலில் இந்த press meet தான் அதுவும் நடந்த ஒரு சம்பவம்.
இல்லை, என்னன்னா இந்த ஒரு அபத்தங்கள் இருக்குது அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு அபத்தம் செய்கிறோம் அப்படின்னா நம்மளை வந்து 4 நண்பர்கள் சுட்டி காட்டுறாங்க, இதை செய்யாதீங்க, இது தப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை திருத்திக்கிட்டுறது நம்மளுடைய இதாக மாறணும். அதான் நம்ம வளர்ச்சியை நோக்கி இருக்குது.
ம்.
இதுதான் வந்து இது ஜேர்னலிசம். இதை ஜேர்னலிசத்தில் கொண்டே வர முடியாது. இது எப்படி ஜேர்னலிசம்? அந்த பொண்ணே சொல்லுது, அது ஒரு சின்ன பொண்ணு, அது சொன்னுது இதெல்லாம் வந்து ஜேர்னலிசத்தில் கிடையாது அப்படின்னு.
ஸ்டூபிட் கேள்வி இதெல்லாம் வந்து அப்படின்னு
ஆமாம், இது வந்து முட்டாள்தனமானது அப்படின்னு கேட்குற சொல்லுது அந்த பொண்ணு. பதிலுக்கு இந்த ஆள் வந்து நீ மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு கேட்குறாங்க.
பேசுகிறாங்க.
இவர் அறிவுபூர்வமான கேள்வி கேட்டார், அதுக்கு அந்த பொண்ணு வந்து மன்னிப்பு கேட்கணும். அந்த பொண்ணு அதையும் சொல்லுது, நீங்கள் தான் என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், இப்படி ஒரு கேள்வி கேட்டதுக்கு நான் மன்னிப்பு கேட்கக்கூடாது, கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லுது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு சின்ன பொண்ணுக்கிட்ட போய் அசிங்கப்பட்ட மாதிரி. இது அதில் நான் அந்த பொண்ணு பேர் கௌரி கிஷன் தானே, அந்த பொண்ணை வந்து பாராட்டுறவங்க மலையாளின்னு நினைக்கிறேன்.
கௌரி கிஷன். ஆமாம் ஆமாம், எனக்கு நல்லா தமிழ் தெரியும், எனக்கு தெரியாதுன்னு இருக்காங்க.
மலையாளி இங்கே பிறந்து வந்த பொண்ணாக இருக்கும் போல இருக்கு.
ஆமாம், இங்கே படிச்சிருக்காங்க அவங்க.
ரொம்ப அழகாக மிக சிறப்பாக ஒரு மீடியாவை எதிர்கொண்டுச்சு அந்த பொண்ணு. அந்த பொண்ணுக்கிட்ட நல்ல திறன் இருக்குது, நல்லா பேசக்கூடிய திறன் இருக்குது. அந்த பொண்ணு நடித்த படத்தை நான் பார்த்ததில்ல, இந்த படமும் பார்த்ததில்ல.
ம்.
என்ன படத்தில் நடிச்சிருக்காங்க அவங்க?
முன்னாடி 96 படத்தில் சின்ன வயசு ஜானுவா வந்து ஒரு பிரபலமான ஒரு நடிகை அவங்க.
ஓ ஓ சரி சரி. அந்த 96 படத்தும் நான் இன்னும் பார்க்கல, அதனால் எனக்கு தெரியல அந்த பொண்ணு என்ன படம் நடிச்சிருக்காங்கன்னு தெரில.
ஓகே ஓகே. ம். ம்.
ஆனால் அந்த பொண்ணுக்கிட்ட வந்து தர்க்க ரீதியாக உரையாடுறதுக்கான திறன் இருக்குது அந்த பொண்ணுக்கிட்ட. இல்லைன்னா வழக்கமாக இந்த மாதிரியான press நிகழ்ச்சியில் ஒரு பத்திரிகையாளரை நீங்கள் வந்து என்ன இப்படி கேட்குறீங்கன்னா ஆனானப்பட்ட அரசியல் தலைவர்களே வந்து கதற விட்டுருவாங்க. நீ பத்திரிகையை அமைச்சிட்ட, கருத்து சுதந்திரத்தை நசுக்கிட்ட, புசுக்கிட்டான்ட்டு பேசி அவங்கள கொமைச்சி எடுத்து அவங்கள வந்து நெர்வஸ் ஆக்கி கடைசியில் அவங்க வந்து அவர்கள் தவறே செய்யவில்லைன்னா கூட மன்னிப்பு கேட்க வேண்டிய நிலைக்கு கொண்டு வந்து சுற்றி நின்று இது பண்ணிடுவாங்க, கொமைச்சி எடுத்துருவாங்க, முடிச்சு ஆ ஆ அப்படிங்கிற மாதிரி.
ம். அது நடந்த விவாதத்தில் முடிச்சுட்டு கரெக்டாக மன்னிப்பு கேட்டால் முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி
இந்த இதுலேயுமே அப்படி ஒரு இதை முயற்சி பண்ணுறாங்க.
பண்ணுறாரு. ஆனால் அது கேட்கல.
இந்த நபர் வந்து தவறாக கேட்டார், அந்த பொண்ணு எதிர்வினை ஆற்றுது. அது வந்து இல்லை நீங்கள் இதை மாதிரி செய்யாதீங்க, இது பாடி ஷேமிங்னு அது சொல்லுது. அதுக்கு வந்து சுற்றி நிற்கிற அவருடைய அல்ல கைகள் ஒரு 3 பேர் வந்து சவுண்டு விட்றாங்க.
அது எந்த பத்திரிகையாளருமே அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரியும், ஏங்க அந்த மாதிரி கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு.
இல்லை, அதுதான் கரெக்டு. இப்போ நீங்கள் அதுதான் சொல்ல வந்தேன்.
ம்.
அடிப்படையில் ஒரு பத்திரிகையாளனுடைய பணி என்னன்னா, மொத்த சமூகமும் கள்ள மௌனம் சாதிச்சுக்கிட்டு இருக்குன்னா அங்கே ஒருத்தன் ஒரு ஜெர்னலிஸ்ட் இருக்கான் அப்படின்னா அவன் வந்து அந்த அநீதியை கேள்வி கேட்கணும். நம்ம பொதுவாகவே என்ன சொல்கிறோம்னா, நுங்கம்பாக்கத்தில் ஒரு குழந்தைய ஒரு பொண்ணை வெட்டுறான் அப்படின்னா சுற்றி எல்லாரும் பயந்து ஓடிக்கிட்டு இருந்தா ஒரு பத்திரிகையாளன் என்னம்னா நின்று அவனுடைய உயிருக்கு ஆபத்து வந்தால் கூட அவன் நின்று அவன் சண்டை செய்யணும், அல்லது வந்து குறைந்தபட்சம் அந்த பத்திரிகையாரன் அதை தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும், அல்லது ஒரு காவல்துறைக்கு தகவல் சொல்கிறதுக்காக முயற்சி பண்ணணும். இந்த மாதிரியான ஏதோ ஒரு அநீதி நடக்குது, ஒரு சாலையில் பயணிக்கிறீங்க, ஒரு போக்குவரத்தில் ஏதோ ஒரு இடைஞ்சல் நடக்குது, இல்லை டிராஃபிக்காக இருக்குது அப்படின்னா எல்லாரும் முணங்கிட்டே இருப்பாங்க. ஆனால் ஒரு பத்திரிகைக்காரன் என்ன பண்ணணும்னா 100க்கு ஃபோன் பண்ணி இந்த இடத்துல டிராஃபிக் இருக்குது, உடனடியாக ஆளை அனுப்புங்க, கான்ஸ்டபிள் யாரும் போலீஸ் இல்லை போல இருக்குது அப்படிங்கிற தகவலை சொல்லணும். இது ஒரு பொறுப்பு. மற்றவங்களை காட்டிலுமே நம்ம ஜெர்னலிஸ்ட் அப்படிங்கிறதுல நம்ம ஒரு நம்மகிட்ட காசு பணம் இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் நம்ம ஜெர்னலிஸ்ட்டுன்னா நம்மகிட்ட ஒரு சமூக பொறுப்புணர்வு இருக்குது. நம்ம ஒரு காலர் தூக்கிட்டு நடக்கணும்ல. பொதுவாகவே press வண்டி அப்படின்னு ஏன் முன்னுரிமை கொடுக்குறாங்க?
கண்டிப்பாக
நீதித்துறை சார்ந்து காவல்துறை இதெல்லாம் கடந்து ப்ரெஸ்ஸுக்கு ஏன் முன்னுரிமை கொடுக்குறாங்கன்னா, அவங்க ஒரு சிறப்பான பணியை செய்கிறாங்க, அவசரமாக போவாங்க, ஆம்புலன்ஸ் மாதிரி அவங்களுக்கும் முன்னாடியே போய் அவங்க செய்தி சேகரித்து அவர்களுக்கு மக்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை உள்ளதுனால தான் அந்த press ஸ்டிக்கருக்கு மரியாதை கொடுத்து அனுப்புகிறாங்க. ஆனால் இன்றைக்கி press ஸ்டிக்கரை ஒட்டிட்டு பல ஃப்ராடு தனங்கள்லாம் நடக்கிற அளவுக்கு இதாகி போச்சுன்னு வைங்களேன். அதுக்கு துறை எல்லா துறையிலுமே நல்லதும் நடக்கும் கெட்டதும் நடக்குங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அப்படி இருக்கும்போது இந்த நிகழ்ச்சியில் அந்த பொண்ணை வந்து மற்றவர்கள்லாம் இது பண்ணுறாங்கல்ல, இது வந்து ஒரு கிட்டத்தட்ட அந்த பொண்ணு சொல்கிறாங்க, இந்த நிகழ்ச்சி அரங்கத்திலே நான் ஒரே ஒரு பொண்ணு தான் இருக்கிறேன், நீங்கள் எல்லாரும் சேர்ந்து என்னை கார்னர் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நியாயப்படி அங்கே இருந்து ஒரு 10 நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள் வந்து எல்லாம் நம்ம துறை சார்ந்த நண்பர்கள் தானே, கேட்டுருக்கணும், ஏப்பா இருப்பா நீ உடுப்பா அதை மாற்றுப்பா அப்படின்னு பேசியிருக்கணும்.
அவரை ம்.
அந்த
ஆனால் அவருக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க எல்லாரும்.
எல்லாரும் சப்போர்ட் பண்ணாங்களான்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அங்கேயுமே மனசாட்சி உள்ளவங்க இருப்பாங்க. ஆனால் மனசாட்சியை கமுக்கமாக வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது சார். ஒரு பிரச்சனை வரும்போது தம்பி நீ பேசுகிற தப்புப்பா உட்காரு. இப்போ நம்மளே ஒரு செயல் செய்கிறோம் அப்படின்னா ஒரு தவறுன்னா நம்ம துறை சார்ந்தாலே பாலா மீடியாக்கார எதுக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னு இல்லை. இப்போ நம்ம கூட அவர் நம்ம துறை சார்ந்தவர் தான், பத்திரிகை துறை சார்ந்தவர் தான். ஆனால் நம்ம வந்து அதை ஏன் தவறுன்னா தவறுங்கிறது தான் சொல்லணும். இப்போ நாளைக்கு நம்ம தவறு செஞ்சோம்னா நமக்கு பத்திரிகை துறை சார்ந்த ஆளுகள் யாரும் முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. தவறுனா தவறு தான், அவ்வளோதான். எல்லாத்துக்கும் ஒரு எந்த சுதந்திரமோ அதுக்கு தான் நிற்க முடியுமே இல்லையே. தவறான ஒரு செயலை செஞ்சுட்டு நாங்கள் ஜெர்னலிஸ்ட்டு அப்படின்லாம் நம்ம பீத்திட்டு அலைய முடியாது. ஆகவே அந்த பொண்ணு கூட நீங்கள் நியாயப்படி நண்பர்கள் அந்த press மீட்டில் இருந்த நண்பர்கள்ட்ட நான் சொல்கிறேன், இப்படியான நிகழ்வு நடக்கும்போது இதை நீங்கள் வந்து குறைந்தபட்சம் அதை வந்து கண்டித்து நீங்கள் உட்காருப்பா அது தவறு, வேற கேள்விக்கு போங்க அப்படின்னு பேசணும். மாறா அந்த பொண்ணை கார்னர் பண்ணி நீ மன்னிப்பு கேளுன்னு கேட்குற நிலை கொண்டு போகிற நிர்பந்தம் பண்ணுறது வந்து ஒரு கிட்டத்தட்ட வன்முறை தான் அது.
அந்த பொண்ணை நிர்பந்தம் பண்ணுறது எவ்வளோ பெரிய இது பாருங்க.
அது ஒரு வன்முறை, நீங்கள் ஒரு கும்பல் வன்முறை தான் அது. கிட்டத்தட்ட அது ஒரு கும்பல் வன்முறை, அதை அப்படி தான் சொல்லணும்.
ம்.
அப்போ வந்து எல்லாரும் வேடிக்கை பார்க்குற பெருவாரியாக பார்த்தீங்கன்னா இந்த வடக்கெல்லாம் வந்து பீஃப் மாட்டு இறைச்சி கொண்டு போனாங்கன்னு சொல்லி கூட்டமாக சேர்த்து அடிக்கிறாங்க. இந்த மணிப்பூர் கலவரம் நடக்குது, ஒரு பொண்ணை வந்து நிர்வாணமாக கூட்டு போகிறாங்கல்ல, கும்பல் கூட்டு போகிறாங்கல்ல.
கும்பல்.
அப்போ வந்து மனசாட்சி உள்ள ஒரு 10 பேர் 20 பேர் இல்லை என்னடா அநியாயம் பண்ணுறீங்க, நம்ம பிள்ளைடா ஏன்டா இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு பிடிச்சி தடுக்கணும்ல. ஒரு இது நடக்கும்போதே ஒரு பெண்ணுக்கு மிஸ்பிஹேவியர் நடக்குதுன்னு வைங்களேன், கூட்டத்தில் நடக்குதுனாலே அப்போ ஒரு 4 பேர் வந்து அதை கேட்டு கண்டித்து கடந்து போகிறதுங்கிறது ஆபத்தானது. இந்த செயலை செய்கிறவனை விட அதை பார்த்தும் பார்க்காத மாதிரி நம்ம அப்படி கமுக்கமாக கடந்து போகிறோம்ல, நம்ம தான் மிகப்பெரிய குற்றவாளி. அந்த மணிப்பூரில் நடந்ததை வந்து கூட இருந்தவங்க அந்த அவ்வளோ கும்பல் வந்துச்சுல்ல, அவன் வீட்லேயே அக்கா தங்கச்சி இருந்திருப்பாங்களே, பிள்ளைகள் இருந்திருப்பாங்களா, அம்மா இருப்பாங்களா, பெண்கள் இருந்திருப்பாங்களா, கேட்டிருக்கணும்ல. அப்படி ஒவ்வொரு இடத்துலையுமே இந்த கும்பல் மனநிலையில் நம்ம கடந்து போகிறோம்ல, அது ஆபத்தானது. இன்னைக்கு நேற்றைய நிகழ்வுல அதுதான் நடந்தது. அப்போ வந்து நீங்கள் அதை கண்டித்து பேசுறீங்கன்னு மாற அந்த பொண்ணை வந்து மன்னிப்பு கேட்கறதுக்கு அவசியமே கிடையாது. நியாயப்படி நீங்கள் அசிங்கப்பட்டிருக்கீங்க. பத்திரிகையாளர்கள் அல்லது முன்னாள் பத்திரிகையாளர்கள், இன்ற யூடியூபர், இப்போ யூடியூபர்கள்னு சொல்லி இப்போ வர்றீங்க, பல ஜெர்னலிஸ்ட் வர்றாங்க, நம்ம கூட நடத்துகிறோம்.
ம்.
இப்போ என்ன ஆகுதுன்னா ஏன்னா நான் யூடியூபர்ஸு அவன் ஜேர்னலிஸ்ட்டு அப்படின்னு யூடியூபரில் பல பேருக்கு விளாக் பண்ணுறாங்க, அது பண்ணுறாங்க, ஜேர்னலிசம் சார்ந்த வேலைகள் செய்கிறாங்க.
இப்போ மக்கள் பார்வையில் என்ன இருக்கும், அந்த யூடியூபர்ஸ் எல்லாம் இப்படி தான் இருப்பாங்க. ம்.
ஆனால் பொதுவாக யூடியூபர்னு மாறும்போது என்ன ஆகுன்னா, யூடியூபர்கள் இந்த மாதிரி கேள்வி கேட்குறவங்க பார்த்தா என்ன சொல்லுவாங்க, அறிவே கிடையாது. இப்போவுமே இந்த நிகழ்ச்சியிலலாம் என்ன, இந்த நபர் செய்கிற தவிர மொத்த பத்திரிகையாலும் முட்டா பயலுக இந்த மாதிரியான இது பண்ணுறாங்க அப்படின்னு தான் திட்டுவாங்க. ஆக அதுக்கு வந்து இடம் கொடுக்கக்கூடாது. எது கேட்கணுமோ அதான் கேட்கணும். காலங்காலமாக ஒரு விஷயத்த அவங்க செஞ்சுருக்காங்க, முன்னோர்கள் செஞ்சுருக்காங்க அப்படின்னா இன்றைக்கி அதை தொடர வேண்டிய அவசியம் இல்லை, கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் வந்து ஏன் ஸ்லீவ் போட்டிருக்கீங்க, நீங்கள் எவ்வளோ வெயிட் இருப்பீங்க, அது பொண்ணு சொல்லுது என்னுடைய அது அவசியமே இல்லையே.
சம்மந்தம் இல்லாத கேள்வி இதெல்லாம்.
இந்த திரைப்படத்துக்கு என்ன தேவையோ அதை கேள்வியா, அது அந்த படம் சம்மந்தமான உரையாடல் என்ன இருக்கோ அதை கேளுங்க. இப்போ என்னென்னா கேள்வி கேட்குறதுக்கு நம்மகிட்ட சரக்கு இல்லை.
ஓகே.
அது இந்த திரைப்படம் சார்ந்து என்ன கேட்குறது அப்படின்னா அது சரக்கு இல்லை. இப்போ அவங்ககிட்ட சொல்கிறாங்க, உங்கள்கிட்ட போய் நான் ஃபிடல் காஸ்ட்ரோ இதை பற்றியா கேட்க முடியும்னு கேட்காரு அவரு.
ம்.
இவங்ககிட்ட வேற அந்த படத்துக்குன்னு ஒரு ஜானர் இருந்திருக்கும்ல, அந்த படம் சார்ந்த விஷயங்களை கேளுங்க.
ம்.
இல்லை நீங்கள் அந்த பிள்ளைகிட்ட ஃபிடல் காஸ்ட்ரோ கூட குறித்து கூட கேட்கலாம். என்ன கேட்டால் அந்த பொண்ணு அதுக்கு பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
கேளுங்க. ம். ஆ, ஆமாம்.
அந்த பொண்ணுக்கிட்ட அவ்வளோ சரக்கு இருக்குது. என்ன கேட்டால் அது அந்த பொண்ணுக்கிட்ட அவ்வளோ அறிவு இருக்குது, அதனால் அதுக்கும் பதில் சொல்லக்கூடிய.
ம். ம். அதுவுமே ஒரு விதமான மட்ட ரகமான இது தானே உனக்கு. இவரை பற்றி, ட்ரம்ப்பை பற்றி கேட்கட்டா, அதை பற்றி கேட்கட்டா, அப்போ அவங்களுக்கு தெரியாதுன்றதை இவர் சொல்கிறாரு அது.
இவங்களுக்கு இது தெரியாது. அதாவது இந்த துறை சார்ந்தவர்களுக்கு இந்த பற்றின அறிவு இருக்காது அப்படிங்கிற ஒரு பொது புத்தி தானே.
அப்படின்றத சொல்கிறாரு.
அதுவும் இல்லாமல் பெண்களுக்கெல்லாம் இதெல்லாம் தெரியாது அப்படிங்கிற மனநிலை தானே. ஆகவே இந்த மனநிலை ஆபத்தான, நம்ம துறை சார்ந்தவராக இருந்தாலும் கூட அது தவறுனா தவறுன்னா சொல்லி ஆகணும்.
ஏன்னா அப்போ வந்து 90 காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெண்களுக்கு இந்த மாதிரி press மீட்டில் கொடுக்கும்போதோ நம்ம ஏதாவது பேசிட்டோம் அப்படின்னா நமக்கு பின்னாடி வாய்ப்பு கிடைக்காது, பத்திரிகையாளர் நம்ம மறைச்சிக்க கூடாது, அவங்கள எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்க கடந்து போவாங்க.
ஆமாம்.
ஆனால் இன்றைக்கி இந்த பெண் வந்து இவ்வளோ தைரியமாக பதில் சொல்லியிருக்காங்க. இதன் மூலிமா அவங்களுக்கு பின்னாடி பட வாய்ப்புகளை குறையிறதுக்கான வாய்ப்பு ஏதாவது கிடைக்குமா?
இல்லை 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 பட வாய்ப்புகள் இப்போ கிடைக்காது கிடந்து அந்த பொண்ணு தன்னை ஒரு ஒரு இது நடக்குது, தனக்கு ஒரு அநீதி நடக்குது, தன்னை ஒரு கார்னர் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அது கலங்காமல் நின்று அது சண்டை செஞ்சது, அவ்வளோதான்.
இல்லை இந்த மாதிரி கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும்?
அதுக்கு அதை வந்து சண்டை செய்கிற மனநிலையிலே அதுக்கு வந்து இந்த பட வாய்ப்புகளுக்கு வந்து வழக்கமான ஒரு ஃபார்மேட் வச்சுருக்காங்கல்ல, அதன்படி அது நடிக்கணுங்கிறதுல விருப்பம் இல்லை.
ம். ம்.
இப்போ நார்மலான ஒரு நடிகை இதாக இருந்திருந்தாங்கன்னா எதுக்கு இவனை பத்திரிகைக்காரங்கிட்ட போய் நம்ம வந்து வாக்குவாதம் பண்ணானே சாரி சார் அப்படின்ட்டு கடந்து போயிருக்கும்.
தேவையில்லாத இதுன்னு அது மன்னிப்பு கேட்டே போயிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன்
அதெல்லாம் அந்த கேள்விக்கு வந்து வெயிட் என்னன்னு வெயிட்டை சொல்லிட்டு போயிருக்கும்.
சொல்லிட்டு இருக்கான். அதான் அவங்க சொல்கிறாங்க, இந்த கேள்வி கேட்டதை ஒரு வேளை அந்த பெண் வந்து அதனுடைய வெயிட்டை சொல்லியிருந்தா எல்லாருமே கடந்து போயிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த கேள்வியே தவறுன்றதை அவங்க சுட்டி காட்டுறதுக்கு அப்புறம் அது எல்லாருக்குமே தெரியுது, இது தவறான கண்ணோட்டத்தில் கேட்கப்பட்ட கேள்வி
அதுதான் முக்கியமானது. அதாவது அந்த பொண்ணு நினச்சா இதை கடந்து போயிருக்கலாம், அல்லது வெயிட்டை சொல்லிட்டு போயிருக்கலாம், இது போயிருக்கும்.
வெயிட்டை சொல்லிட்டு இருக்கோம்.
அதோட இது அது ஒரு டிபேட்டாக மாறி இருக்காது. ஆனால் அந்த பொண்ணு அந்த பத்திரிகையாளருக்கு ஒரு விஷயத்த உணர்த்துது, இப்படி முட்டாள்தனமாக கேள்வி கேட்காதீங்க அப்படிங்கிறத சொல்லுது. அதுதான் இந்த இடத்துல நம்ம அந்த பிள்ளையை பாராட்ட வேண்டிய அவசியம் வருது. அப்போ அது வந்து தனக்கு இது மாதிரி ஒரு ஜேர்னலிஸ்ட்டுகள், அதுவும் திரைத்துறை சார்ந்த ஜேர்னலிஸ்ட்டுகளை பாய்ச்சிக்கிட்டா நம்மளுடைய செய்திகள் எதுவும் வராது, நம்மளை நெகட்டிவாக எழுதுவாங்க, வாய்ப்புகள் கிடைக்காது. அதை பற்றி கவலையே படலை. அது கவலைப்பட எனக்கு என் நடிப்புக்கு நீ வாய்ப்பு கொடுத்தா போதும் அப்படிங்கிற மனநிலையில் இருக்கனால தான் அதை வந்து துணிச்சலாக எதிர்கொள்ளுது. அப்போ இனிமேல் அந்த பொண்ணுக்கு வாய்ப்பு கிடைக்கும், கிடைக்கும் தான். இதை வச்சுலாம் வந்து முடிவு பண்ணுறது ஒன்றும் கிடையாது.
கண்டிப்பாக கிடைக்கும்.
கிடைக்கணும், கிடைக்கும். அதனால் அந்த பிள்ளையை நம்ம வந்து பாராட்டுகிறோம்.
அந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் வந்து மாநாடு இந்த மாதிரி பொதுக்கூட்டங்கள் போடுறதுக்காக வந்து அரசாங்கம் வந்து ஒரு தொகை வந்து நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து 50,000க்கு மேலே கூட்டங்கள் வருது, மக்கள் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து 20 லட்ச ரூபாய் வந்து டெபாசிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதுக்கு குறைவுன்னா
அதற்கு குறைவான அது ஒரு அமௌண்ட்டு ஒரு 1 லட்ச ரூபா அது மாதிரி பண்ணியிருக்காங்க.
5000 பேர் வந்தா, 5000 பேர் வந்தா, 50,000 பேர் வந்தா அப்படின்லாம் வச்சுருக்காங்களா?
அப்படிலாம் இல்லை, ஒரு இதாக வச்சுருக்காங்க. 50,000 ரூபாய், 50,000 பேருக்கு மேலே போனால் 20 லட்ச ரூபாவும், அது கீழே வரவங்களுக்கு 1 லட்ச ரூபாய் அந்த மாதிரி வச்சுருக்காங்க.
ம். ஆ ஆ
கீழே இருக்கிற கூட்டங்கள்லாம் வந்து நார்மலாக எதிர்க்காங்க நினைக்கிறேன். அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
ம்
இது நிறைய பேர் எதிர்க்கிறாங்க.
ம்.
இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை இல்லை, அதான் அது ரொம்ப தப்பாக இருக்கிற மாதிரி தோணுது. மேலோட்டமாக பார்த்தா இது வந்து சரியாக இருக்குது அப்படிங்கிற தோணலை.
இல்லை, நீங்கள் ஏதாவது சேதம் ஏற்படுத்துறீங்க, அவ்வளோ பெரிய கூட்டம் வருது, அதுக்காக அரசு பண்ணுறதுல என்ன தப்பு இருக்குது?
இல்லை இல்லை இல்லை, அது சரிதான். இப்போ கரூர் சம்பவம் அப்படிங்கிறது ஒரு பெரிய துயரமாக முடிஞ்சு போன சம்பவம். அது இல்லாமல் நம்ம ஊருக்கு இந்த ரோட் ஷோங்கிறதுலாம் அவசியமே கிடையாது. இதெல்லாம் வடக்க இருக்கிற ஜிகளுடைய வேலை. அவங்க தான் இந்த ரோடு ஷோ நடத்துறது.
அது கை கொடுக்குறதுனால நீங்களும் அதை ஆரம்பித்து பண்ணுறீங்க.
மக்களை
தமிழ்நாட்டில் அதை செய்கிறாங்க
இங்கே அந்த இந்த இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரசாந்த் கிஷோர் மாதிரியான இந்த மார்க்கெட்டிங் டீம்கள் இருக்காங்கல்ல, பொலிட்டிக்கல் இது பண்ணுறான்னு சொல்கிறாங்கல்ல, கொள்கை வகுப்பாளர்கள் அப்படின்னு.
ஏஜென்சிஸ், ஐபேக் நிறுவனம்,
கொள்கையும் கிடையாது, புண்ணாக்கும் கிடையாது. ஃபுல்லாக மார்க்கெட்டிங், வீடியோ, விஷுவல் இதை வச்சு ப்ரொமோஷன் பண்ணுற டீம் தான் இவங்க. அப்போ இவர்கள் செய்கிற அந்த அங்கே செஞ்ச அந்த பேட்டர்னை, அந்த விஷயத்தை இங்கே கொண்டு வந்து புகுத்துறாங்க. இங்கே ஸ்டாலினும் செய்கிறாரு, விஜயும் செய்கிறாரு, எடப்பாடியும் செய்கிறாரு, உதயநிதி இப்படின்னு வரிசையாக மற்றவங்களும் அதை வந்து இது பண்ணுறாங்க.
உதயநிதி,
அது இந்த கூட்டத்தில் மக்களை இப்படி பார்க்கும்போது, அப்படி விஷுவலில் காட்டும்போது, ட்ரோன் ஷாட்லலாம் வைக்கும்போது இவர்கள் ஒரு பெரிய கூட்டத்தை திரட்டின மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க. இது இங்கே அவசியம் கிடையாது. அடிப்படையில் இந்த விஷயத்தை ரோட் ஷோ வேணால் நம்ம தடுக்கலாம். மோடி வந்து ஆரம்பிச்சாருன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
மோடி ஆரம்பித்தார், ஒன்றும் பதிலுக்கு இவங்களும் பண்ணாங்க அப்படின்னு பண்ணுறாங்க. இது அவசியமே கிடையாது. நம்ம மக்களை, நம்மளுடைய பண்பு என்னென்னா, நம்ம ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறோம்னா அது ஒரு நிகழ்ச்சி. நமக்கு வர்றவங்க மக்கள் வந்து விருந்தினர். அவர்களை நாற்காலி போட்டு அமர வச்சு ஒரு 4 மணி நேரமோ 2 மணி நேரமோ நம்ம ஒரு கூட்டம் பேசுகிறோமா, பேசுகிற கேட்கல அவன் வந்து கருத்துக்களை உள்வாங்குவான்.
உட்கார வச்சு
அவன் நமக்கு ஓட்டு போடணுமா வேணாமாங்கிறத பார்ப்பான். ஆனால் இங்கே வந்து நீங்கள் மணிக்கணக்காக வர்ற மக்களை வந்து வெயில்லையும் இதுலேயும் காய வச்சு கடைசியில் சாகிற நிலைமைக்கு கொண்டு போகிற இதெல்லாம் அவசியமே கிடையாது நமக்கு. ஆக நம்ம இயல்பாக இது நாள் வரைக்கும் தொடர்ந்த மாதிரியான ஒரு ஏதோ ஒரு மைதானத்தை தேர்வு பண்ணி அந்த இடத்துக்கு வந்து நாற்காலி போட்டு உட்கார வச்சு அதில் அந்த கட்சியுடைய கொள்கையை விரும்பக்கூடியவங்க போய் பார்க்க போகிறாங்க, இது பண்ண போகிறாங்க. இது சரியாக இருக்க முடியும். ஆனால் இப்போ நீங்கள் வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்துறது, ஒரு கூட்டம் நடத்துறது, இது பண்ணுறதுக்கெலாம் வந்து ஒரு தொகை ஃபிக்ஸ் பண்ணுறீங்கல்ல, இது ரொம்ப ஆபத்தான போக்காக இருக்குல்ல. மேலோட்டமாக பார்த்தா வந்து ஆமாம் இவங்களுக்கு சரிதான் அப்படின்னு தோணும். ஆனால் இதெல்லாம் யாருக்கு சரியாக இருக்க முடியும்? இப்போ திமுக 20 லட்சம் 25 லட்சம் கட்டுவாங்க, அவங்ககிட்ட இருக்குது கட்டுவாங்க. இல்லாத கட்சிகள் இருக்குல்ல, அங்கங்கே உண்டியல் போய்க்கிற உண்டியல்னு கூட நம்ம வந்து கம்யூனிஸ்டுகள் இனிமேல் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வந்து ஒரு பக்கம் 10 கோடி 15 கோடின்னு வாங்கி வச்சிருக்காங்க. அவர்களுக்கு 25 லட்சம் கட்டுறது ஈஸி, இந்திய கம்யூனிஸ்டும் கட்டும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டும் கட்டும். தோழர்கள் இதை சொன்னால் வருத்தப்படாதீங்க, உண்மை அதுதான். இன்னைக்கு நியாயப்படி நீங்கள் இதை எதிர்த்திருக்கணும். ஏன்னா நம்ம பொதுமக்கள்கிட்ட உண்டியல் குலுக்கி நிதி திரட்டி கட்சி நடத்தியவர்கள். இந்த மாதிரியான இது வந்து இந்த செட்டப் வந்து கார்ப்பரேட் மைண்ட் செட்டப்பு. கார்ப்பரேட் வந்து ஒவ்வொரு பேக்கேஜ் சிஸ்டம். 28 நாளைக்கு 349 ரூபா, 60 நாளைக்கு 700 ரூபா அப்படின்னு கார்ப்பரேட் ஏர்டெல்காரன் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து ஒரு கார்ப்பரேட்டு செட்டப்பை நீங்கள் வந்து கூட்டத்துக்கு ஃபிக்ஸ் பண்ணுறீங்க. இப்போ ஒரு எடுத்துக்கிட்டோமே, இந்த குறவர் சமூக மக்களுக்காக அவர்களோட விடுதலைக்காக அவர்கள் ஒரு கூட்டத்தை நடத்துகிறாங்க. அந்த மக்கள் வந்து அணிதிரளணும் அப்படின்னு ஒரு இதை ஏற்பாடு பண்ணுறாங்க. இரணியன் ஏற்பாடு பண்ணுறாருன்னு வைங்களேன், வனவேங்கை கட்சி ஏற்பாடு பண்ணுது.
தன்னெழுச்சியாக வந்தாலாம்
அவங்க தன்னெழுச்சியாக வர்றாங்க. அந்த மக்கள் அவர்களோட விடுதலைக்கு தேவைக்காக வர்றாங்க. தேவேந்திர குல சமூகம் வருது, பறையர் சமூகம் வர்றாங்க. அந்த தனித்தனி அமைப்புகள் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த கூட்டத்துக்கு வர்ற மக்கள் எவ்வளோன்னு தெரியாது. 100 பேரும் வரலாம், 1000 பேரும் வரலாம், 50,000 பேரும் வரலாம். இப்போ அவங்க எங்கே போய் பணத்தை கட்டுறது? அவங்களே கூட்டம் நடத்துறதுக்கே பெரும்பாடு.
களை வாங்கி தான் நடத்துகிறாங்க,
அப்போ அவர்களுடைய உரிமைக்காக அவர்கள் அணிதிரள்வதற்கு கூட நீங்கள் 25 லட்சம் 20 லட்சம் கட்டிட்டு அணிதிரள் அப்படின்னு சொல்கிறதுங்கிறது ஒரு பாசிச போக்கு இல்லையா? இது தப்பான செயல்பாடாக இருக்குல்ல. இது நீங்கள் யாரையோ வந்து விஜயை கார்னர் பண்ணுறதா நினச்சிட்டு மற்ற எல்லா மக்களையும் எல்லா கட்சிகளையும் ஒடுக்கிற வேலையை செய்கிறீங்க.
ஒடுக்குறீங்க.
மறைமுகமாக வந்து அரசுக்கு எதிரான எந்த எதிர்குரல்களும் எழாதவாறு பார்த்துக்கிறதுக்கான வேலையை தான் இந்த வந்து இதை செய்யுது. இதுக்கு அனைத்து கட்சி கூட்டத்தை ஏற்பாடு பண்ணி நீங்கள் வந்து அவர்கள்ட்ட ஒப்புதல் வாங்குறதுன்னு தோட்டத்தை உருவாக்குறீங்க. நியாயப்படி இதெல்லாம் வந்து கண்டிக்கணும். குறிப்பாக வந்து இடதுசாரி தோழர்கள் இதை வந்து முழுமையாக ஒத்துக்கவே கூடாது. இதை சரிதானே? இது நம்ம vijay மட்டுமா சார் கூட்டம் நடத்துறாரு, vijay மட்டுமா இது பண்ணுறாரு? மக்கள் பிரச்சனைக்காக எவ்வளோ பேர் போராடுறாங்க. டக்குன்னு சாலையில் இறங்க வேண்டிய தேவை இருக்கும். ஒரு நிகழ்ச்சி அவர்களுக்கான அநீதிக்காக இப்போ தேவேந்திர குல சமூகம் அட்டவணை பிரிவுலேருந்து வெளியே போகணுங்கிறாங்க. அவங்க நாளைக்கே திரளணும், ஒரு உரிமை குரல் சார்ந்த ஒரு கூட்டத்தை நடத்துவாங்க. அவங்க 25 லட்சம் கட்ட முடியுமா? கட்டணுமா? கட்ட முடியுமா முடியாதுங்கிறதெல்லாம் அடுத்தது. அவங்க நிதி திரட்டி கூட கட்ட முடியும். ஆனால் அது அவசியமான்னு கேட்குறேன். அப்போ அதுக்கான தேவையை வந்து நெருக்கடியை நீங்கள் உருவாக்குறீங்க. சின்ன சின்ன
இல்லை, இந்த மாதிரி கூட்டங்களில் கூட்டுறதுனால சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வருது, அரசுடைய சொத்துக்கள் எல்லாம் முடக்கப்படுது.
சட்டம் ஒழுங்கை சரி பார்க்கறதுக்கு தான் சார் அரசு போலீஸ் எல்லாம் பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு. நீங்கள் நாளைக்கு கோயில் திருவிழா நடத்துவீங்க. கோயில் திருவிழாவுக்கு வந்து 1 லட்சம் பேர் வருவோம், 50,000 வருவோம். யார் கோயில் முருகன்ட்ட போய் கேட்பீங்களா? 25 லட்சம் கட்டுன்னு சொல்லுவீங்களா? சிவன்கிட்ட போய் கேட்பீங்களா? அது பாதுகாப்பு கொடுக்குறீங்கல்ல. இது வந்து அரசியல் கட்சி நடத்துறாங்கன்னா அரசியல் கட்சி அந்த அமைப்பு அந்த மக்களுக்காக நடத்துறாங்க. அதுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு வெங்காயத்துக்கு தான் அரசை வச்சிருக்கோம், போலீஸை வச்சிருக்கோம். போலீஸ் பாதுகாப்பு கொடுக்க தான் செய்யணும். போலீஸுக்கு தான் சம்பளம் கொடுக்குது கவர்மெண்ட். கவர்மெண்ட்டுக்கு சம்பளம் எங்கேருந்து வருது? மக்கள் கொடுக்குற நிதியில இருந்து தானே வருது. அப்போ அதெல்லாம் செய்யறதுக்கு தானே அரசு இருக்கு. அதுக்கு எப்படி நீங்கள் வந்து பேக்கேஜ் சிஸ்டம் போடுவீங்களா? பிளான் போடுவீங்களா? இத்தனை இந்த டேரிஃபு இது வந்து ஃபிக்ஸ் பண்ணுவீங்களா? இது தவறான இது. இது ஆரம்பத்திலே வந்து தடுக்க வேண்டியது. ஆனால் என்னமோ தெரியல, திமுக ஆட்சியில் இருந்தாச்சுன்னா அந்த கூட்டணி கட்சிகள்லாம் மொத்தமாக செத்து போகுது. உடனே இதெல்லாம் வந்து வேற இதை பிஜேபிக்காரங்க கொண்டு வந்தாங்கன்னா உடனே வந்து எதிர்த்திருப்பார்கள். இது திமுக கொண்டு வருது, இங்கே பாசிச சிந்தனை இல்லை. இதில் மறைமுகமாக பாசிசம் தான் இருக்குது. நீங்கள் வந்து இந்த நிகழ்ச்சியில் சேதாரம் நடக்கு, இதுக்கு பொறுப்பேற்கணும் அப்படின்னு அந்த கட்சிக்காரங்கிட்ட, அதை நடத்துகிறவங்ககிட்ட இப்போ எழுதி வாங்க, அது நியாயம், அது சரி.
ம்.
ஆனால் இதில் நடந்தால், இதில் இப்படிலாம் ஆச்சுன்னா இதுக்கான பொறுப்பு நீதாப்பா அப்படின்னு சொல்லுங்க, அது நியாயம்.
நீ கொடுக்கணும்.
ஆனால் இது என்ன 20 லட்சம், இதெல்லாம் எவ்வளோ பெரிய தொகை, எங்கே போவாங்க அது பைசா? அவன் நிகழ்ச்சி நடத்துறதுக்கே வந்து அங்கங்கன்னு புரட்டி கிரட்டி நடத்துகிறாங்க நிகழ்ச்சி. இப்போ நாம் தமிழர் எங்கே போகும் கேட்க?
ஒவ்வொரு முறையும் எங்கே போய் கட்ட முடியும்?
ஒவ்வொரு முறையும் நிதி திரட்டி, திரள் நிதி திரட்டி தான் அவங்க வந்து நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. நாம் தமிழர் சீமான் எங்கே போவார்? அப்போ என்ன நடத்துவாங்க? இப்போ அவங்கவுங்க நடத்துகிறாங்க. அவர் இந்த மாடுகள் மாநாடு நடத்துறாரு, மரங்கள் மாநாடு நடத்துறாரு. இப்போ மாடுகள் இத்தனை ஆயிரம் மாடுகள் வந்திருக்கு, இப்போ நிதி கட்டு அப்படின்னு சொல்லுவீங்களா? எங்கே போகிறது? அதுக்கு அந்த நிகழ்ச்சி நடத்துறதுக்கு அவங்க அங்கங்கே பிச்சை எடுத்து தான் நடத்துகிறாங்க. அப்போ எங்கே என்ன பண்ணுவாங்க? அப்போ இது என்னன்னா, அரசுக்கு எதிராக கேள்வி எழுப்பக்கூடிய ஜனநாயக சக்திகளை அவர்களை அணிதிரள வரடாம பார்த்துக்கிட்டதுக்கான யுக்தி.
கொடுக்கு.
இது வந்து உடனடியாக கைவிடப்பட வேண்டியது. இது ஜனநாயக சக்திகளை சார்ந்து பேசக்கூடியவர்கள் வந்து எதிர்க்கணும். குறிப்பாக நான் வந்து இடதுசாரி தோழர்களை கேட்டுக்கொள்கிறேன், இதை வந்து எதிர்க்க வேண்டியது அவசியமான.
மீண்டும் ஒரு நிகழ்வு சந்திப்போங்க.